அனைவருக்கும் வணக்கம். எட்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஏப்ரல் மாதம் திங்கள் கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது ஏழு முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது. ராகு காலம் ஏழு முப்பது ஒன்பது, குளியை ஒன்று முப்பது மூன்று, யமகண்டம் பத்து முப்பது பனிரெண்டு, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று பிற்பகல் மூன்று ஐம்பத்தி ஒன்பது வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஒன்று வரை பரணி, பின்பு கிருத்தியை. யோகம் சித்த மரண யோகம். சந்திராஷ்டமம் விசாகம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று அன்பு நண்பர்களின் சந்திப்பால் ஆனந்தம் பெருகும் நாளாகவே இருக்குங்க. வழக்குகளில் வெற்றி கிட்டும். ஆதரவு கரம் நீட்டுபவர்களின் எண்ணிக்கை இன்னைக்கு அதிகரிக்கும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைத்து மகிழ்வீர்கள். இன்று மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலை கொஞ்சம் இருக்குங்க. திடீர் செலவுகளும் ஏற்படும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். மாணவர்கள் பாடங்களை மிகவும் கவனமாக படிப்பது கூடுதல் மதிப்பெண்கள் பெற உதவும். சக மாணவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. காதலர்களுக்கு இன்று ஓரளவு இனிமையான நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். பரணி இன்று வெற்றி கிட்டும் நாளாகவே இருக்குங்க. கிருத்திகை இன்று திடீர் செலவுகள் ஏற்படும் நாளாகவே இருக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று நிதிநிலை உயரும் நாளாகவே இருக்குங்க. நீண்ட நாள் நடைபெறாத காரியம் இன்னைக்கு நடைபெறும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை நாடி வரும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வங்கி சேமிப்பு இன்னைக்கு உயருங்க. இன்று உங்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த லாபமும் இன்னைக்கு வருங்க. மாணவர்களுக்கு இன்று விளையாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். காதலர்களுக்கு இன்று கருத்து வேற்றுமை ஏற்படும் நாளாகவே இருக்கும். ஆகையால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று தனவரவு உயரும் நாளாகவே இருக்குங்க. ரோகிணி இன்று ஆர்வம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். மிருகசிரிஷம் இன்று பணவரவு திருப்தியை கொடுக்கும்.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று பொது வாழ்வில் புகழ் கூடும் நாளாகவே இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். ஆன்மீக பணியில் ஆர்வம் காட்டுவீர்கள். உடன்பிறப்புகளுக்கு உதவி செய்யும் எண்ணம் மேலோங்கும். தொழில் சீராகவே இருக்குங்க. பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுப்பீர்கள். கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் மனமாறி மீண்டும் திரும்பி வருவார்கள். பணவரவு இன்னைக்கு திருப்திகரமாகவே இருக்கும். காரிய அனுகூலம் இன்று ஏற்படுங்க. விளையாட்டுத் துறையில் உள்ள மாணவர்களுக்கு இன்று புகழ்கூடும் நாளாகவே இருக்கும். காதலர்களுக்கு இன்று இனிமையான நாளாகவே அமையுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இருக்கும். திருவாதிரை இன்று புகழ் கூடும் நாளாகவே இருக்குங்க. புனர்பூசம் இன்று அன்பு அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று மறக்க முடியாத சம்பவங்கள் நடைபெறுங்க. பொருளாதார நலன் கருதி வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். சுற்றி இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சுப விரயங்கள் அதிகரிக்கும். இன்று காரிய அனுகூலமும் ஏற்படும். முக்கிய நபர்களின் உதவிகளும் இன்னைக்கு கிடைக்குங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த காரியத்தை சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். மாணவ கண்மணிகளுக்கு இன்று மேல் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். காதலர்களுக்கு இன்று இனிமையான நாளாகவே அமையும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று தனவரவு திருப்திகரமாக இருக்கும் நாளாகவே இருக்கும். பூசம் இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆயில்யம் இன்று எதிர்ப்புகள் விலகிச் செல்லும் நாளாகவே இருக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று பணவரவு திருப்தியை கொடுக்கும் நாளாக இருக்கும். பாசமிக்கவர்களின் நேசம் கிடைக்குங்க. தொழில் முன்னேற்றத்திற்கு உதவிய சிலரை சந்தித்து மகிழ்வீர்கள். வீட்டை விரிவுபடுத்தி கட்டும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். திருமண தடை அகலுங்க. இன்று மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான செலவுகள் கூடும். கல்வியில் முன்னேற வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு பாடங்களையும் சிறப்பாகவே படிப்பீர்கள். எதிர்ப்புகள் விலகிச் செல்லுங்க. ஆடை ஆபரணத்தையும் அலங்காரத்தையும் இன்று விரும்புவீர்கள். காதலர்களுக்கு இன்று சந்தோஷமான நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். பூரம் இன்று உத்தியோகத்தில் சிறப்பான சூழ்நிலை நிலவுங்க.
உத்திரம், இன்று நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். kanni kanni ராசி நேயர்கள் இன்று சாமர்த்தியமாக பேசி காரியங்களை சாதிக்கும் நாளாகவே இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும். அலுவலக பணிகள் துரிதமாகவே நடைபெறுங்க. கல்மனம் படைத்த சிலரையும் கனிவாக பேசி மாற்றி விடுவீர்கள். இன்று உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிரமமின்றி செய்து முடிப்பார்கள். பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் இருக்குங்க. குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். மாணவர்கள் இன்று கவனமுடன் பாடங்களை படிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கும். காதலர்கள் இன்று மனம் விட்டு பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது மனதிற்கு நிம்மதியை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று சாதிக்கும் நாளாகவே இருக்கும். அஸ்தம், இன்று பேச்சு சாதுரியத்தால் காரியத்தில் வெற்றி கொள்வீர்கள். சித்திரை, இன்று புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும். துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் நிலவிய குழப்பங்கள் அனைத்துமே அகலுங்க. முன்னோர் சொத்துக்களில் முறையான தனலாபம் கிடைத்து மகிழ்வீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீடு கட்டும் பணி தொடருங்க. இன்னைக்கு தர்ம குணமும் இரக்க சிந்தனையும் மேலோங்கும். எல்லாவற்றிலும் இன்னைக்கு லாபம் கிடைக்கும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்குங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் நல்ல பெயர் எடுப்பீர்கள். மாணவ செல்வங்கள் இன்று பாடங்களை சிறப்பாக படித்து கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். காதலர்களுக்கு இன்று இனிமையான சூழ்நிலை ஏற்படுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று லாபம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். சுவாதி, இன்று எண்ணங்கள் மேலோங்கும் நாளாகவே இருக்கும். விசாகம், இன்று சந்திராஷ்டம் தினம் என்பதால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்கள். viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று யோசித்து செயல்பட வேண்டிய நாளாகவே இருக்குங்க. விரயங்கள் ஏற்படக்கூடும். மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்கும் பொழுது ஒரு கணம் சிந்திப்பது நல்லது. குடும்பத்தில் வீணான குழப்பங்கள் தோன்றி மறையும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவது நல்லதுங்க. இன்று காரியங்களில் ஏற்பட்ட தடை நீங்கி திருப்தியாகவே நடந்து முடியும். சாதுரியமான பேச்சின் மூலம் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள். பண வரவு இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் இருந்த போட்டிகள் குறையும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். காதலர்களுக்கு இன்று மேன்மையான சூழல் நிலவுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று சந்திராஷ்டம் தினம் தொடங்குவதால் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அனுஷம், இன்று ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. கேட்டை, இன்று சிந்தனை மேலோங்கும் நாளாகவே இருக்கும். thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று சந்தோஷம் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. தனவரவு திருப்தியை கொடுக்கும். மற்றவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் இன்று ஆதாயம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காகும். புதுமனை கட்டி குடியேறும் எண்ணம் மேலோங்கும். இன்று எல்லா நன்மைகளுமே கிடைக்குங்க. கவலைகள் நீங்கும். மனோ தைரியம் கூடும். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கை கொடுக்குங்க. பண தேவை அதிகரிக்கும். வீண் செலவு, மன அமைதி பாதித்தல் போன்றவை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமுடன் பாடங்களை படிப்பது சிறப்பு. காதலர்கள் தயவு செய்து வீண் வாக்குவாதங்கள் ஏதும் வேண்டாம். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று விடாமுயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். பூராடம் இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். உத்திராடம் இன்று எதிர்பாராத பண தேவைகள் ஏற்படும் நாளாகவே இருக்கும். magaram magaram ராசி நேயர்கள் இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. காலை நேரத்திலேயே காதினிக்கும் செய்தி வந்து சேரும். நாட்டுப்பற்று மிக்கவர்களின் ஒத்துழைப்போடு வீட்டு பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீர்கள். இன்று விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாய்க்கு ருசியாக உணவுகளை உண்பீர்கள். காரிய தாமதம், உடல் சோர்வு, வீண் பகை போன்றவை ஏற்படலாம். உங்களை கண்டு அடுத்தவர் பொறாமைப்படக்கூடுங்க. மாணவ கண்மணிகள் கொஞ்சம் கவனமாக பாடங்களை படியுங்கள். இன்று காதலர்களுக்கு ஓரளவு சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். திருவோணம் இன்று உடல் சோர்வு ஏற்படும் நாளாகவே இருக்கும். அவிட்டம் இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகும். kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று புதிய பாதை புலப்படும் நாளாக இருக்குங்க. நண்பர்கள் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்து கொள்வார்கள். வெளிநாட்டு தொடர்பு விருத்தியடையும். தொழில் நலன் கருதி எடுத்த முயற்சிக்கு உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிட்டும். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மை கிடைக்க பெறுவார்கள். இன்று மாணவ கண்மணிகள் மேல் படிப்பிற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்று காதலர்களுக்கு இன்று நன்மை நடக்கும் நாளாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாக இருக்கும். சதயம் இன்று வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பூரட்டாதி இன்று மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாளாகவே இன்று இருக்கும்.
மீனம். மீனம் ராசி நேயர்கள் பெரிய மனிதர்களின் சந்திப்பு கிடைத்து மகிழும் நாளாக இன்னைக்கு இருக்குங்க. பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். வியாபார நலன் கருதி எடுத்த முயற்சி அனைத்துமே வெற்றியை கொடுக்கும். பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்களால் டென்ஷன் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையே கோபமான பேச்சை விடுத்து அமைதியாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. பிள்ளைகளின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். இன்று மாணவ கண்மணிகள் சிறப்பாக செயல்பட்டு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். காதலர்கள் இன்று பேச்சில் கவனத்தை செலுத்துவது மிகவும் சிறப்பு. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று பிரச்சனைகள் தீரும் நாளாகவே இருக்குங்க. உத்திரட்டாதி இன்று முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். ரேவதி இன்று பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.